எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் பக்கத்தில் இருக்கக்கூடிய அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலில் புதிதாக நர்சிங்க்கு வந்து சேர்ந்துருக்கிற குழந்தைங்களை பார்க்கறதுக்காக போவேன். அவங்க கிட்ட பேசுவேன். நான் ஒவ்வொரு தடவையும் நான் சொல்வேன், ஒரு தேட்டருக்குள்ள சினிமா தொடங்கினதுக்கு அப்புறம் இருட்டாக இருக்கும், கண் தெரியாது, தடவி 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 வந்து படி இல்லாத இடத்துல காலை தூக்கி வச்சு படி இருக்கிற இடத்துல தடுக்கி விழுந்து வந்து உட்காந்து சேர்ல உட்காந்து 5 நிமிஷத்துக்கு அப்புறம் கண்ணு நல்லா தெரியும் நமக்கு. அந்த ஒரு சில வினாடிகள் கண் தெரியாம போறதே அவ்வளோ கஷ்டம் இருக்கும்போது ஐ சர்ஜரி அப்படின்னு வரும்போது பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த செவிலியருடைய கைகள் தான் அவங்களுடைய கண்கள். நீங்க கையை பிடிச்சுக்கிறீங்கல்ல, அவங்களுடைய கண்களா நீங்க மாறுறீங்க. கூப்பிடும்போது அப்பா மெதுவா நட, ஏன்னா எல்லாருமே கேட்ராக்ட் பண்ணும்போது எல்லாமே முதியவர்களாக தான் இருப்பாங்க. அப்பா ஜாகிரதையா வாங்கப்பா, அம்மா மெதுவா வாங்கம்மா. சொந்த மகனோ மகளோ செய்யாதத யாருன்னு தெரியாம, ரத்த உறவு இல்லாம, அறிமுகம் இல்லாம, மொழி கூட வேறையாக இருக்கலாம், வெவ்வேறு இடங்கள்ல இருந்து வந்தவங்களாக இருக்கலாம். ஆனா அந்த ஒரு அப்பா அம்மான்னு சொல்லி அவங்க கையை பிடிச்சு நீங்க கூட்டிட்டு போகும்போது அவங்க கண்களாக நீங்க மாறுறீங்கன்னு அந்த குழந்தைங்க கிட்ட மறுபடியும் மறுபடியும் நான் திருப்பி சொல்லிட்டே இருப்பேன். ரைட்? அதே மாதிரி.